Hi friends, welcome to cine talking. Bigg Boss season 7ல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ட் மொத்தம் 6 பேர் தான். இந்த 6 பேரில் இந்த வாரம் மிட் எவிக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 2 பேராக ஒருத்தரா அப்படின்றது நம்ம பார்க்க பார்க்க தான் தெரியும். ஆனால் இந்த வாரம் பழைய கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே வந்திருக்காங்க கெஸ்ட் ரோலுக்காக. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அனன்யா, அப்புறம் வினுஷா, அப்புறம் அக்ஷயான்னு 3 பேர் உள்ளே வந்திருக்காங்க. அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து கொளுத்தி போட்டு சும்மா ஒரு கிளறி விட்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் 2 பேர் வெளியேற்றப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் போய்கிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பிக் பாஸ் ஷோவில் இருந்து மிட் எவிக்ஷனில் வெளியே போயிருக்கிறது யாருன்னா நம்ம விஜய் வர்மா. ஆமாங்க, அவர் வெளியே போயிருக்காரு. அதாவது இன்னைக்கு அவர் வெளியே போயிட்டார். இந்த ஒரு செய்தி வந்து இப்போ எல்லாத்துலேயுமே வந்து பரவலாக போய்கிட்டு இருக்கு. நாளைய எபிசோடில் காட்டும்போது, அதாவது இன்றைக்கி நீங்கள் பார்க்கும்போது தெரியும் விஜய் வர்மா வெளியே போயிருப்பார். ஸோ இதை முன்கூட்டியே வந்து இது சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னொருத்தரும் வந்து வெளியேறலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் போயிட்டுருக்கு. ஆனால் அது யார், விஷ்ணுவா இல்லை மாயாவா இல்லை மணியா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மிட்வீக் எவிஷனில் யார் வெளியே போயிருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற உங்கள் கருத்துங்களை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இது போல் மேலும் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா சினி டாக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும்.